Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி வெரைட்டி ரைஸ்க்கான ஒரு சூப்பரான ஒரு simple method side dish recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்ய தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நான் க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் இப்படி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சா தான் நல்லாயிருக்கும். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு. நான் 5 பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிஞ்சு கத்திரிக்காய் குட்டியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து இந்த சைடிஷ் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி வச்சிடலாம், அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சின்ன வெங்காயமும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 4 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி மிக்சியில் நான் வந்து பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், பட் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றும் போது கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நல்லா திக்னஸாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சமைக்கிறதுக்கு நான் வந்து மண் கடாயை தாங்க யூஸ் பண்ணுறேன். இல்லை நீங்கள் வீட்டில் வந்து இரும்பு கடாய் அடி கனமாக இருக்கிறது யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து மண் கடாயை வந்து நல்லா காயட்டும். கடாய் காஞ்சிருச்சு. நான் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை கடலெண்ணெய் யூஸ் பண்ணாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வைங்க. தட்டு போட்டு எதுவும் மூட வேண்டாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் வந்து இந்த தொக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தா தக்காளி சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம். அதுலேருந்து நல்லா எண்ணெய்லாம் ஃபஸ்ட்டு பிரிஞ்சு வரட்டும். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மூடி போட்டு எதுவும் மூடாதீங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா எண்ணெய் பிரியட்டும். ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சோன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா சிம்லே இதாக இருக்கட்டுங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா பிடிச்சிடும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. நான் 3 டேபிள் ஸ்பூன் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அந்த மிளகாத்தூளோட அந்த நெடி போட்டோம். கொஞ்சம் ஹை ஃப்ளேம் ஏற்றிக்கோங்க. இப்போது லைட்டாக அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பித்ததுமே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். அப்புறமா கத்திரிக்காய் சேர்த்துப்போம். இப்போது ஸ்டவ் நல்லா சிம் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும்ங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நல்லா ஒரு 2 பரட்டி பரட்டி விட்டுருங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் அடி பிடிக்கும். ஏன்னா மண் சட்டி இல்லையா, அதனால டக்குன்னு பிடிச்சிரும் ஹீட்டுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் தண்ணிக்கு பதிலாக தக்காளி இதை அரைச்சது இருந்துச்சு இல்லைங்களா, அதே தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு வேணும், அதுக்காக. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் சிம்லே இருக்கட்டும். ஃப்ளேம் எதுவும் ஏற்ற வேண்டாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. பார்க்குறப்ப அப்படியே சாப்பிடணும்னு தோணுது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சட்டுன்னு வெந்துடும். ஸோ உருளைக்கிழங்கு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா இது வேகிறதுக்கும் அதுவும் கரெக்டாக இருக்கும்.
நல்லா கத்திரிக்காயில் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. நான் எவ்வளோக்கு எவ்வளோ மசாலா நல்லா வேகுதோ அப்போ தான் இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காயோட வேகிறதுக்கு ஏற்கனவே தக்காளி இது தண்ணி இருந்துச்சு இல்லையா, அதை ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு தக்காளி அரைச்சி அந்த தண்ணி இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டரே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளியும் கத்திரிக்காவும் நல்லா வெந்து வரட்டும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தட்டு போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் சிம்லே வச்சு வேக வச்சுருவோம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு செமையாக வந்திருக்குங்க. நீங்கள் இதை அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம் புளியோதரைக்கெல்லாம் செம காம்பினேஷனாக இருக்கும். இதில் நிறைய பேர் இந்த புளிக்குழம்பு மாதிரி விருப்பப்படுறவங்க இதில் நீங்கள் புளிக்கரைசல் சேர்த்து வச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கு, உருளைக்கிழங்கும் சூப்பராக வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு ரொம்ப குழஞ்சு போகிற அளவுக்கு வேக விடக்கூடாதுங்க. ஏன்னா குழையிற அளவுக்கு வேக விட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அது கடிச்சு சாப்பிட்ற பதத்தில் இருந்தால் தான் செமையாக இருக்கும் சைடிஷ்க்கு. ஸோ கொத்தமல்லியை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா வந்து மண் சட்டி இல்லையா, நல்ல ஹீட் இருக்கும், அந்த ஹீட்டே போதும். நம்ம இப்போ இதை அப்படியே சுட சுட எடுத்து சர்வ் பண்ணிட்டா போதுங்க.
நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயே இந்த சைடிஷ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.